Praise the Lord. இறை வார்த்தையாக மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் உள்ள இறை வார்த்தை. உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லும் பொழுது விரைவாக நீங்கள் அவரிடம் உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையே அவர் உங்களை காவலரிடம் ஒப்படைக்க நேரிடும். கடைசி காசு மட்டும் கொடுக்கும் வரை அவர் உங்களை விடமாட்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீதிமன்றத்திற்கு போகும் பொழுது என்னென்ன காரியங்கள் ஆகிறது? ஒரு கேஸ் என்று போகும் பொழுது எத்தனையோ வருடக்கணக்கில் அது போய்கொண்டிருக்கிறது. நினைத்து பார்க்க முடியாத கேஸ் போட்டவரும் மரித்து விடுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அந்த நீதிமன்றத்திற்கு போகும் பொழுதே நாம் ஒரு உடன்பாடு செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அருமையான இறை வார்த்தை. இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்திலோ உங்களிலோ யாராவது நீதிமன்றத்திலே வழக்கு இருக்குமென்றால் தயவு செய்து உடன்பாடு செய்து கொண்டு அதை முடிவுக்கு கொண்டு வாருங்கள். அப்படி முடிவுக்கு கொண்டு வரும் பொழுது அந்த உடன்பாடு நல்லபடியாக முடியும். அன்பு தேவ பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, மற்றவர்களை வைத்து இதை குறித்து பேசி ஒரு சமாதானத்திற்கு வரும் பொழுதும் நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். ஆமேன்.